என்ன கையில் திடீர்னு நடந்து
நல்லா வடுவா பிணைஞ்சு பிணைஞ்சு தான்.
துணி போட்டு நிற்கிறாங்க வேணும் வந்து அப்படி வந்து உருட்டுறோம். அது வந்து சுடுதண்ணி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சுடுதண்ணி பக்கம் சொல்லும்.
இல்லை,
1 2 3 4 5 6.
ஏலாட்டாலும் அம்மா இருக்கும்.
நீங்களுமே வந்து வீட்டை கறி கொஞ்சம் கூட மிச்சமாக இருந்தால் இப்படி செஞ்சுட்டு சின்ன பிள்ளைங்க கொடுங்க வேற. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் வினோஸ்.
நான் பிஸியா?
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வழமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு முத்தத்தில் நிற்கிறோம். என்னம்மா
ஓ ஐயோ,
ம், இல்லை, சத்தம் கேட்ட பார்த்து நம்பிட்டேன்.
பேதான் பேதானே
ம்,
ஓ மண்ணில் காட்டு.
அம்மா கருத்துக்கள் உருவம் என்ன
ம்,
இப்பட இல்லை.
என்னம்மா? ஓகே, அப்ப நாங்க வந்துட்டு எங்கண்ட வீட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறோம். ஓகே, ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மிக வந்துட்டு பேயா இருந்தாலும் நாம் வந்து கதைக்கிற கதைக்கு வந்துட்டு மோடிக்கும் மேலே விட்டுட்டு.
ஆ,
அப்ப நாங்கள் இல்லை கதைக்கிறக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு நேரம் வந்து சரியா வந்துட்டு 6:30 ஆகுது. இப்போ நேரம் கொஞ்சம் தலை வந்து 7 மணி ஆகும், அப்புறம் 7:30 ஆகும் இல்லை என்ன அப்படி வந்துட்டு விடிஞ்சதும் அப்புறம் தம்பி பள்ளிக்கூடம் போகணும்.
அப்படியே விடிஞ்சிடும்.
அப்போ நாங்கள் இல்லை இந்த கதைக்கிறக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கு வந்துட்டு இரவு சாப்பாட்டுக்கு வந்துட்டு அம்மா நான் சொன்னேன், அம்மா என்னன்னா அம்மா மத்தியானம் வந்துட்டு அம்மா இறைச்சி கறி வந்துட்டு காய்ச்சினுவா என்ன?
எவ்வளோ நாள் வெள்ளமா பார்ப்போம்.
ஓ, இறைச்சி கறி வந்துட்டு காய்ச்சினவா. அப்போ நான் அம்மா சொன்னம்மா ரச்சியும் இருக்குது தானே, அப்படியே வந்துட்டு எங்களுக்கு ரஜ்ஜி ரோல் மாதிரி வந்து செஞ்சுதாங்க.
அதுவும் அங்க நான் இடம் பிடிச்சனா.
ஓ, ரஜ்ஜி ரோல் வந்து செஞ்சுதானேன்னு சொன்னேன் நான். சரியோ சொல்ல அம்மா சொன்னா சரியா, இன்றைக்கு ஒரு நாளைக்கு கோதுமை மாவு வேண்டி நான் வந்து செஞ்சிடலாம் வந்து
ரோல் செய்ய இல்லாத சும்மா வச்சு சுட்டுத்தலாம், ரொட்டி சுட்டுட்டு.
ரொட்டி வந்து சுட்டுதெல்லாம் வேணாம்னு சொன்னவா. அதை தான் வந்து நாங்களுமே பார்க்க போகிறோம். ரஜ்ஜியில் வந்து ரோல் செய்யறது அப்படின்னு நாம வந்து பார்க்க போகிறோம். தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. தம்பி அம்மா சொன்ன வெறும் ரொட்டி என்று இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அம்மா?
ஆ,
ரஜ்ஜி ரோல், ரஜ்ஜி
நான் இல்லை,
அம்மா
ரோல்,
அண்ணா.
ரச்சிலோடோ அவ செஞ்சுதான் வரலன்னு சொன்னவா தானே.
ரஜ்ஜி ரோல் வந்து செய்ய போகிறோம். தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்
ஏன் நம்பி தானே விடுற?
பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். உண்மைக்கு வந்துட்டு அம்மம்மா எங்கேன்னு யோசிப்பீங்களா? அம்மம்மா வந்து நேற்று என் வீடியோ போட வைக்கவே வந்துட்டு சொல்லிப்பா நாளைக்கு தான் வந்துட்டு வீட்டை வந்து நான் அம்மம்மா இன்னும் வேற இல்லைன்னு அம்மா நாளைக்கு தான் வந்துட்டு வருவா. என்னென்னா நாளைக்கு வந்துட்டு ஒரு ஸ்கேன் ஒன்று செய்யணுமா 15ஆம் தேதி. அப்போ வந்து நாளைக்கு வந்து வீட்டை வந்துடுவேன்.
ஆ,
வந்துட்டு போயிடுவா.
வீட்டை வந்துட்டு பிறகு வந்துட்டு போவா. அப்போ 15ஆம் தேதி வந்துட்டு போயிடுவா ஸ்கேன் பண்ணுறாக்கண்ணி என்ன.
15ஆம் தேதி.
அப்போ நாளைக்கு வந்து வீட்டை வர நாளைக்கு அம்மா ஒன்றா கதைப்போம்.
என்ன ஏதாண்டு தெரிஞ்சவள தானே வேணும்.
ஓ, கண்டிப்பாக வந்துட்டு இப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சி குழம்பு உள்ளே போயிட்டு ரஜ்ஜி ரோலை பிடிச்சிருந்து தான் பார்க்க போகிறோம். நாங்கள் கணக்கு கதைக்கவே வந்துட்டு வார்த்தை வருது இல்லைன்னா ரஜ்ஜி ரோல் சாப்பிடணும்னா சரி அந்த வீடியோ பாருங்க.
அம்மா வாங்கடா, அம்மா டக்கடோங்கிற அம்மா.
நாங்கள் உள்ளே போயிட்டு எப்படி செய்யணும்னு பார்ப்போம் என்ன.
பாப்போம்.
தெரியும் அம்மா வந்த கையாலேயே உள்ளுக்குள்ள சுடு தண்ணி வந்துட்டு கொதிக்க வைக்கிறேன்.
சுடு தண்ணி.
அம்மா ரப்பர் சொக்கு பாவிக்க வேணாம் இல்லை அன்றைக்கு சொன்னது
ஓ, அதில் சில்வர்.
அடுத்துட்டோடியா.
அம்மாவுக்கு இப்ப தனியா
ம், என்னமே என்ன செய்யறது, அம்மா போட்டுட்டாண்டு ஒரு நாளைக்கு போட்டும். வேறங்க ஒழிக்கிறான் நான் சொன்ன கையோட. ஏன் நம்ம ஒழிக்கிறீங்கள்?
எவ்வளோ இல்லைங்க.
ஓ, என்ன ஊத்து போறது?
அவன் தட்டினபடியா நடிக்கிறான். ஊத்துப்பட்டது முழுக்க நடிப்பான். அதான் தட்டுப்பட்டது எனக்கு தான் கைக்கு.
ஏன் தட்டி நீ
அவனுக்கு காலில் ஊத்துப்படல, அவன் நடிக்கிறான்.
எதிர்பார்க்காம வந்தாங்க.
போடு தம்பி, பெப்பே சத்துனோடியாடா.
வேண்டாம், நான் குழப்பாடுதான் இருக்கு.
எடுத்து எடுத்துன்னு அது கையால் கலை நான் குழைக்கிறேன். ஐயா அம்மா திடீரெண்டு இது ஊத்து போட்டு பாருங்க சுடுதண்ணி. பாப்போம் கையே.
உள்ளங்கையெல்லாம்
அச்சோ பாப்போம் கையை காட்டுண்ணே.
காட்டவன் நம்புடு.
சுடுதண்ணி ஊத்து போட்டு பாருங்க.
எடி எடி கை. அவன் தட்டி போட்டு நீ அடிச்சால் மட்டும் கீழே இருந்து தந்துரு.
பார்த்தீங்களா மொண்டை புலத்து
வச்சுக்கானோ கிருமி.
எனக்கு இந்த காலுக்கு
இந்தாங்க பூசணேம்மா அந்த கையில் கையில்
அம்மாவுக்கு நடந்தது என்ன?
ஆ
பூசணை ஊட்டியின் தோல். அம்மா அந்த கையில் திடீரெண்டு நடந்து கவத்தை கூப்பிட்றாங்க. நான் குலை இல்லை சித்தி இது ஊத்து போயிட்டோம். நான் உழைக்கட்டே,
நீ குழச்சி உருட்டினா தான் ஐயோ என்ன
நான் உழைக்கிறேன். வாங்க. தெரியுமா அம்மாவுக்கு வந்துட்டு கையில் சரியா வந்துட்டு எரியுதா? கையை வந்துட்டு நல்லா இதாக தான் போயிட்டு என்ன என்ன அதான் சத்தம் டிவி சத்தம். கொஞ்சம் கையை பாருங்க அம்மா.
இங்க கால்
அவன் நவுந்த நடிப்போக்கு
தம்பி நடிப்பேன் அவங்க கண்ணு காமிச்சு கவர்மெண்ட்டோ
வந்தான் தட்டினவன்
வேர்டு வர அந்த
இங்கே நான் தான் வந்துட்டு மா குறைக்க போறேன்.
கையால வினஞ்சு ஓகே வலிச்சு எடுத்துட்டு அது சுடா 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 தான் எடுத்துட்டு இந்தாட்ட வை பாரு.
கையாலே சுடுதானே. ஆ
அம்மாவுக்கு கையில சுடுதண்ணி ஊற்றி போட்டு அண்ணாடு ஊக்கத்துக்கு வரும்.
இங்கே வாங்க மாவு. ஆ சுடுதா
சுடுதான் நம்ம வருதா? அதான் அம்மா அம்மா செய்ய பார்த்தீங்களா? என்ன ஊத்துது? என்ன ஊத்துறது?
அம்மா? இன்னும் இப்படி சுடுது. தண்ணியான கையில பட்டது என்ன?
விடு பின்ன உதய சுடுவா.
இங்கே வா மாவை என்ன குழைக்கிற முடிஞ்சு வேண்டாம்
மெதுவா மெல்லம்மா கை நோவு.
கண்ணு காட்டாடே
இது இப்படி பின்ன நல்லா வடிவா பிணைஞ்சு பிணைஞ்சு கண்டு உங்களோட விளையாட்டுத்தான்
இவ்வளோ
உங்களோட விளையாட்டு இல்லையம்மா. நாங்கள் உங்களுக்கு ரட்டிகள்
நோவுதே கை
இது
அம்மாவுக்கு வளர்றது
பக்கம் தட்டி ஊத்தி போட்டு பக்கம் அடிக்க போறான்னு தானும் நடிக்கிறான். எனக்கு போட்டுட்டான்.
நிறைய பட்டுட்டு தான்
இதுதான் நம்மளுக்கு
நான் குழைக்கிறேன்.
சொல்றேன்.
அப்படிதான் தூக்கி எறியணும் உங்க மாவு தட்டுல. அப்படி
அப்படி பெருசா நல்லா பிணைஞ்சு அமைச்சு புளியோட சுடாதா?
சுட
இஞ்சி சுடாத குழாச்சிட்டேன்.
கையில் உங்களுக்கு சுடட்டு.
எனக்கு பாருங்க, இன்றைக்கு வந்துட்டு ஒரு தனியன் மேலே கையில் இல்லாமல் மூத்து போட்டு என்ன கொஞ்சம் கொடுங்க.
ஒன்றுமே பட தேவை இல்லை.
அப்ப சும்மா தப்பி சொல்ல போறீங்க போர்டு
சரி ஓகே, நான் இங்கே பாருங்க நல்லபடியாக குழச்சி போட்டு பார்ப்பேன். இங்கே பாருங்க, நல்லபடியாக குழச்சாச்சு. ஒரு கொஞ்சம் தான் வந்து செய்கிறோம், கொஞ்சம் வந்து செய்கிறோம்.
கணக்கு தான் உங்களுக்கு தானே காணும்.
நாங்கள் குழச்சி எடுத்து போட்டு காட்டுறோம். நாங்கள் வந்துட்டு இப்போ நம்மளுடைய வந்துட்டு என்னுடைய பிணைஞ்ச அம்மா கொஞ்சம் குழைச்சிருந்தா அப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு குழைக்கிறேன்.
அம்மா என்ன நான் செஞ்சுட்டாங்க.
தெரியுமா வேலை
சரி, எப்படின்றாலும் போதும்.
நல்லதுன்னு போடணும்
ஒரு கணக்காடு ஆக பெருசாடு சின்ன செடி போட
ரொட்டியெல்லாம் செய்யணும்.
சுதந்திரம் ஊற்றி போட்டு நிற்கிறாங்க வேணும் வந்து பக்கம் அடே சுதந்திரம் ஊற்றி போட்டு அம்மா அடிக்கப்படாது தெரிஞ்சுது. பக்கம் சண்டை கால் ஊத்த போட்டு நடிக்கிறான்டா.
இருந்துட்டான் தெரியுமா?
ஓ
ஐயோ, நானும் பயந்துட்டேன். விழுது சொல்ல ஐயோ பாவமா அது மூட்டுப்பட்டு போயிட்டேன்.
ம் அதுதான் அது வந்து சுதந்திரம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா சுதந்திரம் பக்கம் சொல்லணும்.
இல்லை, நான் முதல்ல கொதிக்க வச்சேன்.
ம்
பத்தாவதுக்கு இந்த போட்டேன். நான் அது நல்லா பொங்கி போட்டுட்டு
இப்போ நானும் இல்லாட்டி இன்றைக்கு ரோல் சரி விட்டு
ரோல் மடிச்ச ரொட்டி மாதிரி
அது அப்படியே பொங்கி கொண்டு வந்துட்டு
கிளியர் கொடுங்க. ம் நல்லா 3 எப்படி ஒரு 10-15 கிலோ போல.
அப்படி வராது எனக்கு தெரியும். ஏன் பெருசா எடுத்தா பிடிச்சிட்டு போட இல்லை. அது பைய களை இருக்கலாம் விட்டுது.
சரி நீங்கள் செஞ்சு நோட்டாங்க. எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வந்துட்டு அம்மாவுக்கு பாருங்க ரொட்டிக்கு மாப்பிள்ளைங்களுக்கு.
உள்ள காலி உழாம ரொட்டி சுட கையை சுட நூற்றி போயிடுங்க.
ம்
நான் சொல்லக்கூடிய செய்தி
மண்டியில மண்டு என்ன கொட்டாக்குடி
எவ்வளோ நேரமாகும்?
கடைசி 2 மணி நேரத்துக்கு காணலாம். ஒரு மண்ணை வச்சு தப்ப
வந்துட்டு அம்மம்மா இல்லாத வந்துட்டு வீட்டை ஒரு வந்துட்டு அம்மாவுக்கு அமைதியாக இருக்கு.
ஒரு அமைதியா இருக்கு.
அம்மா மனம் வந்து குழம்பி போயிருக்கு. அம்மாவுக்கு என்ன சொல்லினமோ என்ன சொல்லி நம்ம ஒன்றும் கூடாங்க அம்மா கூட. அதால அம்மா பாதியும் யோசிச்சு யோசிச்சுட்டாங்க.
அம்மாவுக்கு கொலஸ்ட்ரால் கொழுப்பு,
அம்மா சுகர் கொலஸ்ட்ரால் கொழுப்பெல்லாம் கூட போதான்.
என்ன கொண்டும் கூட எனக்கு அம்மான ஏழாட்டாலும் அம்மா இருக்கணும் என்னோட.
ம் தமிழ் கேட்டீங்க. அம்மாவுக்கு சுகர் கொலஸ்ட்ரால் கொழுப்பெல்லாம் கூட போதான்.
அம்மாவுக்கு இல்லை கொழுப்பு.
ஓகே, நாங்கள் வந்து இப்போ இங்கே என்ன மாதிரி வந்து விட்டுறோம் பாருங்க. இங்கே கிட்ட கொண்டு காட்டுக்கோங்க. இவ்வளோ கிட்ட கொண்டு காட்டு சட்டியை மட்டும். இங்கே பாருங்க, நல்ல நாடி வந்து உருட்டுறோம். இங்கே
சரி, எல்லாம் முடியுது.
இவன் பேக்கரே நான் ஓடுறேன் பக்கம்.
நான் பயப்படுறேன்.
அது உருட்டு, உருட்டு.
ஒன்று சேர்த்து இங்கே பாருங்க. என் கையை உருட்டை வடியாக்கல.
3
இங்கே பாரு. இங்கே
8 9 வந்து நான் கொடுத்திருந்தா 10 வந்து.
9 தான் வந்து. சின்ன இதை சின்ன ரெண்டு சேர்த்து
வேண்டாம் வேண்டாம்.
இங்கே பார்த்து கறியில் அது
அதான் இந்த கூட இன்னொரு ரொட்டிக்கு தட்டி போட்டு இதோட
அதுக்கு மூட்டி
பத்தாக்கிடுவோமே பொதுவாக.
20,000 விடும் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக.
ரொட்டி உருட்டுற தட்டு அது பெரிய மாட்டு
எங்கே காட்டு மணி நாடி
வேண்டாமே.
நான் மாட்டேன்.
பெரிய பயத்தில் போவா.
உருட்டு விருத்தன் அப்ப
ஆ ரைட் ரைட். இங்கே பாருங்க கம்மிய 10 உருண்டை வந்து ரொட்டியா. இங்கே பாருங்க, 10 உருண்டை வந்து நல்ல வடிவா வந்துட்டு உருட்டி வச்சுக்கோங்க. பாருங்க, சட்டியை மட்டும் பாருங்க. வேற வந்து முடிச்சாச்சு. நாங்கள் இப்போ வந்து இந்த மாப்பிள்ளை தட்டில் வந்துட்டு ஒரு இங்கே பார்ப்போம். சரி.
அதில் பார்க்க கூடாது.
வந்துட்டு பெரிய மடம் பூ பஞ்சியாக கிடக்கு. இப்போ கையால் வந்து நாங்கள் செய்வோம்.
கொஞ்சம் அமர்த்தி வீட்டுக்காரா.
இவ்வளோ நாளாக உருட்டு காட்டே இது உருட்டுனால இந்த கையால் வந்து உருட்டுனாங்க. அப்போ இன்றைக்குமே வந்து கையாலேயே உருட்டுவோமே. ஆனால் என்ன கொஞ்சம் பழக்கம் இல்லை. அம்மா வந்து பாவம் கையில் சுழல் படுபட வந்து அம்மா வந்து கொஞ்சம் கையாலே நிற்கிற நாங்கள் வந்து ரோட்டு கொடுக்க மாட்டேன். ஆனால் நீ நடிச்ச நடிப்பு உலகத்துலேயே இல்லை தெரியுமா? படத்தோட இப்படி நடிக்க மாட்டேன்டா. தண்ணி அங்கே ரேஞ்சால் நீங்கள் ஆளுங்க இல்லை, அது ஊத்துப்பட்டு.
உண்மையிலே சத்தியமாக கையில் ஒன்று பட்டதான்
3
இப்படிதான் அந்த ஆமிக்காரங்க போர்டு ஒட்டி இருக்குது.
பாருங்க. இங்கே பாருங்க, நல்லபடியாக வந்துட்டு இங்கே பாருங்க, நான் உருட்டி எடுத்துட்டேன் வந்து.
இங்கே வராம
இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு ஒரு 1 2 3 4 5 6 கிட்ட வந்துட்டு எடுத்து கிடக்கு நல்ல வடிவா. இப்போ நாங்கள் வந்துட்டு கறியை வச்சு சுடுவோம். என்ன மாதிரி.
இல்லை, இதில் வச்சு பப்பிய கரை
ஓ, நீங்கள் கையை விடணும், நான் வைக்கிறேன்.
அடுப்பு
அடுப்பு போடட்டு.
இல்லை இல்லை, பட்ஜெட்டு கடையில் வச்சு மடிச்சு எல்லாத்தையும் பட்ஜெட் இல்லை.
என்னது அது? இதை போட்டு எடுத்து போட்டு
அதற்கு நோட்டு
இங்கே கறியை கேட்போங்க. கிட்டவா.
பயப்படல.
இங்கே பாருங்க, சிக்கன் கறி அம்மா. இங்கே பாருங்க, சிக்கன் கறி வந்துட்டு இந்த வீட்டை சமைச்சது தான் வந்து கொஞ்சம் வைப்போமே என்ன இங்கே.
எல்லா இடம் பிரட்ட கூட அப்புறம் மூட்டை இல்லை. வருவான வச்சே கண்ட மாட்டேன்.
ஆமாம், எலும்பு வைக்கக்கூடாது இல்லையம்மா?
காணும் காணும் காணும். இங்கே வளைஞ்சு ஒன்று வந்தால் மூடக்கூடாது.
இப்போ என்னமே சுற்றுறது
சுத்த வேண்டாம், அப்படியே சுத்த வேண்டாம்.
மடிச்சு ரொட்டி மாதிரி.
மடிச்சு ரொட்டி மாதிரி செய்யுங்கோ.
இங்கே பாருங்க.
இந்த அறுவடை அப்படியே முதல் கறி போக விடாமல். ஐயோ,
கறி போடல சாண்ட்விச்.
அது என்னென்றாலும் பழகி இருக்கும்.
நீங்கள் பழப்பீங்க இல்லை, நான் சொல்லுவேன் அடிக்கடி தெரியுமா எனக்கு பழக்கணும் பழக்கணும்.
அதான்
உங்களுக்கு ஒரு கம்பளையாக இருக்கும் அப்பேக்கு. இங்கே
சரி, அதில் வை, ஒரு சைட்டாக வை,
பார்த்தீங்களா? இங்கே சரி, ஒன்று கிடக்கட்டும்.
சைட்டாக வை.
எல்லாத்தையும் எந்தினா தான் வந்துட்டு பக்கம் செய்து முடிக்கலாம் என்ன?
எலும்பையும் போடுவோம், சாப்பிட்டு சாப்பிடுவோம்.
ம் நீ சாப்பிட்றாங்க ரெண்டா
இந்த அருவுக்கு விட அதை மடிக்க மாட்டேன்.
ம்
நீ சாப்பிட்றாங்க.
ஏன்
சுடுதண்ணி ஊற்றப்படுறேன் நடிச்சேங்க.
ரெண்டையும் மண்டா வச்சுட்டாங்க தெரியும்.
என்ன நடிப்புடாப்பா கடவுளே, பக்கம் நடிச்சுட்டாங்க நடிப்பு. அம்மாவுக்கு தான் பட்டது சுடுதண்ணி. பக்கம் நம்ம அடிக்க போனோம் கூட இருந்துட்டாங்களா?
அம்மா அடிக்க மாட்டார்.
உனக்கு அப்படி இருக்கும், நீ ஆவி விட புட்டு வைக்க.
ம்
இப்படி நான் எடுத்தாலும்
நான் தரேன்.
எல்லாம் பட்டா தாங்க இஷ்டம்.
ரோல் வச்செல்லாம் நான் கொஞ்சம் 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 புளிக்க வச்சுக்கோங்க. இதாவே
இல்லை, அது செய்யலாம், நீங்க செய்ய மாட்டேன்.
ரெண்டு இல்லையா
நடுவா நடுப்பட்டி ஓ உதவி இப்பதான்
கொண்டு வந்து கிட்ட காட்டு, அப்படிதான் பார்த்து வைப்பினோம்டா. அப்படியே
ஐயோ.
இந்த வேற ரச்சி வந்து பிச்சு போட்டுருந்தாங்க வந்து.
ம்.
இது வேற கொஞ்சம் ஒரு மடிப்பு.
தனி பூரி மாதிரி சுட்டுட்டு கறியோட சுட்டு சாப்பிட்டு.
இது வந்து கொஞ்சம் டேஸ்ட் ஆகும். இந்த அம்மா கூடங்க
இதெண்டா கொஞ்சம் கடிக்க அந்த ரச்சி இந்த வாசத்திலே சாப்பிட்டுறலாம்.
நம்ம வட்டம் புள்ளை
வட்டம் பிள்ளை இல்லை, வச்சது பிள்ளை.
அப்படியே சரி சொல்லு.
ஆ அதான் தீதான்.
அப்படியா?
இஷோன் இந்த வேப்பின் மயக்க வைக்கலாம் அப்படி பிராக்டிஸ் மாரி.
இது பேட்டிஸ்.
சரி ஓகே, நாங்கள் வந்து பிள்ளை உருட்டி போட்டு காட்டுறோம். அம்மாவுக்கு அந்த கையில் காலத்தில் நான் நம்ம வந்து செய்ய போகிறேன்னா
குறை
அடுப்பேன் பொக்கடிக்குது.
தெரியுமா?
குறை கொதிக்கட்டும் கொதிச்சாடுறது.
ஒரு சட்டி வந்துட்டு நல்லபடியாக ஹீட் ஆகும்.
ஏன்னா பொக்கடிக்குதா?
ம்
அந்த ரெண்டு இது வேற மறைக்குது.
சட்டி மலைக்கு எண்ணெய் ஒன்று கூட போட்டால் தண்ணியுமா இல்லை. உண்மையில நானுமே வந்து கனவை சாப்பிடக்கூடாது, எண்ணெய் அது எல்லாம் சாப்பிடணும்னு சொன்னது.
இந்த இதை அண்ணியை விட்டு கிடக்குது.
ம் அம்மா திடீரென்று விழுந்து ஒன்று பயந்து போனேன்டா பஞ்சில கையை போகணும். படத்திலே இல்லையா அப்படி ஒரு நடிப்பு தெரியுமோ? தண்ணி இங்கே ஊற்று போது அங்கே கண்ணு போட்டுட்டாங்க. அம்மா அடிக்க போன பயத்துல. ஏன்னா எப்படி நடிச்சோன்னு பார்த்தீங்களேம்மா. நடிப்பண்டே நேராக பார்த்து நீங்க என்னம்மா எனக்கு என்ன பேசிங்க தெரியுமா? சும்மா சொல்றாங்க. என்ன ஒரு நடிப்புடாப்பா. கொதிக்கிட்டேன்.
கொதிக்கட்டும்.
சரி, எண்ணெயுமே வந்து நல்லபடியாக கொதிக்கிறேன். கொதிச்சோன்னா நாங்கள் ரொட்டியை போட பார்ப்போம். நல்லபடியாக வந்து நாங்கள் ரச்சி எல்லாம் வச்சு நல்லபடியாக வந்துட்டு இதில் மடிச்சு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மடிச்ச ரொட்டி மாதிரி தான் வந்துட்டு செஞ்சுருக்கோம். நெஞ்சு மடிச்ச ரொட்டி மாதிரி தான் வந்துட்டு செஞ்சுருக்கோம்.
அங்க என்ன கலர்
ஓகே, இப்போ வந்துட்டு எண்ணெய் வந்து இங்கே நல்லா ஹீட் ஆகிட்டு நாங்கள் ஒன்றை போடுவோமே.
உண்டா போடு.
நம்ம இங்கே பாருங்க போதும்
மெதுவா கிட்ட போடு, சுடாது.
எப்படி ஹீட் ஆகுது கிட்ட கொண்டு காட்டு. இங்கே பாருங்க, நல்லபடியாக வந்துட்டு பொடி என்ன இங்கே பாருங்க, பிரட்டி விடுவோம்.
பொறு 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 வாரம் பொறு.
இங்கே ஒன்றா விடமா கட்டி ஐயோ இங்கே நல்ல வடிவம் வந்துட்டு பொரியுது. என்ன பண்ண போடுவோம் டைட்டாக விளங்கான சின்ன போடு, சின்ன கால போடுவோம்.
எடுக்க எடுக்க மாட்டாங்க. இதே பார்த்தியா முந்தி பிந்தி
நல்ல வழி அமர்த்தினாலேயே நல்லா எல்லாம் வந்துட்டேன்.
முந்தி வருது.
உங்களோட கைக்கு ஒரு மோதிரம் செஞ்சு போதும்.
கொஞ்சம் சைடில் போடலாம்.
ஆ போடு.
ஆனா எல்லாம்
அப்படின்னா வேலை செஞ்சு முடிச்சிடுறாங்க.
உண்மை கதை அஞ்சலை வாணி நீ படத்தோட இல்லை அப்படின்ற மாதிரி
படத்துல உடனே சரி,
தம்பி படத்துல விட மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருக்கும் போட்டேன்.
படத்துல உடனே
டொக்கனை போடாத.
என்ன ஒரு காய்கறி வச்சு வச்சு இப்படி கொண்டு வந்துட்டு
அப்படி இங்கே கொண்டு வந்துட்டு பொறிச்சு எடுத்தாச்சு. முதலாவது வந்துட்டு பொறிச்சு எடுத்தாச்சு நல்ல மாதிரி. முதல்ல லெவலில் விடுங்க. ஆனால் நாங்கள் செஞ்ச ரஜ்ஜி ரோல்,
எல்லாம் உங்களுக்கு வேணும்.
காசு இல்லை.
ரஜ்ஜி பட்டிஸ்ன்னு தான் சொல்லலாம் உங்களுக்கு.
அதுக்கு நீங்கள் என்னையோட விளையாடுங்க, ரெண்டு உங்களுக்கு மூட்டு போடாது.
இங்கே விடுங்க, உங்க கையை மேலே விடுங்க, நான் சரி
சரி சரி, வேண்டு வேண்டு மற்றதை வை
உங்களுக்கு கையை
சரி விடுங்க.
வைக்கலாம்.
காணாம இப்போ ஒட்டு போடுங்க நீங்கள் மேலே.
ஓக வைக்காத, கரண்ட் வைக்காத.
சரிங்க.
அங்கே கரண்டி கூட சுட்டு
நாளைக்கு என்ன வடை வச்சு சாப்பாடு கொண்டு வந்தாங்க.
இப்போ வெளியே இருக்கிறான்.
இல்லை, இன்னைக்கு இடியப்பமும் சொதி
ம்
தக்காளி புள்ள சரி
ம்
என்ன டேஸ்டா இருக்குது.
திருப்பி
திரும்ப திரும்ப
திரும்ப அதுக்கு தன்னம்.
இங்கே வேற
கையில எடுத்து திருப்பி விடுங்க.
ம்
சரி, இதுவுமே வந்து நம்மளுடைய பொரியல். இங்கே என்ன பொரியல் இங்கே பாரு, பொடியா பேர இந்த கும்பல் எடுக்கட்டேன்.
இங்க பாரு, சும்மா கும்மிடி கும்மிடி கும்மிடியா இருக்கு.
அடுப்பு பாருங்க, அப்படியே அடுத்த
எண்ணெய் இல்லாமல் கரண்டிக்கு எண்ணெய் இல்லாமல்
தெரியும் மாமா, உங்களோட பிள்ளை இல்லை நான். இங்கே அடுத்த போடுற சாப்பாடு இங்கே இங்கே பெரிய ஒரு பெருசு ஒன்று போடுவோம். இங்கே பாருங்க,
மெதுவாக சுடாது.
அது ரொம்ப மேலால வந்து
எண்ணெய் இல்லாத தானே செய்யணும்.
சத்தம் பண்ணுங்க அப்படி. விடுங்க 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 அந்த கிட்ட நிற்கிறோம் நாங்களும் விடுங்க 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 ஒன்று காத்து தரேன்.
நமக்கு தெரிஞ்ச வழியில் நல்லா தான் பார்த்தா.
சரி, நாங்கள் இப்போ வந்து எல்லாத்தையும் பொரிச்சு போட்டு காட்டுவோம். என்ன மாதிரி 1 2 3 4 இருக்குது. நாளை பொரிச்சு போட்டு மற்ற 2 ரொட்டி வந்து ஃப்ரீயாக இருக்குது. அதையும் செய்வோம், செஞ்சுட்டு காட்டுவோம். நம்ம எல்லாத்தையும் நான் பொரிச்சு போட்டு காட்டுறோம். சரி, இங்கே பாருங்க, எல்லாமே வந்துட்டு சுட்டு முடிஞ்சு. இங்கே பாருங்க, இங்கே அம்மா வந்துட்டு இன்னும் சுட்டு வச்சு காண்டு பாருங்க.
சிக்கன் ரோல்
கொஞ்சம்
நான்
நான் தான் அந்த மைண்ட் இதில் வந்து வருது உங்களோட பேர் தான்.
என்னன்னு சொல்றேன், அவனோட மைண்ட் கொஞ்சம் கூட வருது.
இங்கே அம்மா இங்கால பாருங்க, இங்கால வந்து ஏலான்னு சொல்லி போட்டு மா குலைக்கிறாரு இருந்து இங்கே.
அப்ப என்ன செய்யறோம்?
அதானே
அந்த கையில போட்டு அந்த கையால
நான் உழைச்சேன் வைங்க, நான் உழைக்கணும்.
அது கூட.
அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு போட்டு புட்டை வைப்போம் என்ன. இங்கே பாருங்க, இது வந்து நல்லபடியாக செஞ்சாச்சு. இப்போ நாங்கள் எப்படி இருக்கணும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உன்ன மாதிரி படத்தோட நடிக்கல தெரியுமா?
நடிக்கிறேன் நான் ஒத்துக்கு என்னாலே இல்லை.
தூக்கு கையிலே பாப்போம். அப்படி இங்கே வேறு இங்கே பேர் பார்ப்போம்.
சொன்னதும்.
நல்லா வேண்டாம், நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பிடுவோம். இங்கே நடுவில் ஒரு பாய்ச்ச ரொட்டியை பாருங்க, என்ன ஒரு மொத்தமாக இருக்கு நெஞ்சு.
அது சட்டியப்பம்.
பொங்கி வந்துடும்.
நல்ல ஒரு சொப்டா வந்து வாங்க. என்ன சொப்டா இருக்கு இங்கே. இங்கே பாருங்க, இங்கே பாரு எப்படி வருதுன்னு பாரு.
எல்லா ரொட்டியும் இப்படி தான்.
இல்லை இல்லை, உங்களை விட்டு சொல்லிடுவாங்க அம்மாவை.
ஊற்றி போடு, ஊற்றி போடு.
ஊத்துப்படு சரி அம்மா வந்து சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு கொண்டு நான் பின்னாடி எடுக்கும்.
ஒன்று ஒன்று தான். ம் சரி, நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
வச்சிருக்க கூடாது, அந்த பொம்மத்தில் போட்டுக்கணும் தெரியுமா?
ம்
அப்படி நின்னா கால் பிடிச்ச மாதிரி தானே குடிக்கிறீங்க.
ஆ ம் கீழே பாரு. ஓகே.
இது என்ன முருகங்காய்யோ?
ம் அது அது முடியாது. எனக்கு கூட அவசரத்தில் பரவாயில்ல. அப்படி இல்லை,
ஏன் அப்படி சத்தம் கொடுத்துன்றது? ஆ
ஒரு ஃப்ளோவில் வருது அப்படி.
வந்து வந்துருச்சு.
கறிதான் டேஸ்டா இருக்கு.
ரஜ்ஜி வந்து இன்னும் மகிழ்ச்சி நல்லா தேசி புளி மனமா இருக்கு.
தேசி புளி கரைச்சி விட்டா தேசி புளி தானே
கண்டிப்பாக வந்துட்டு இதே மாதிரி நீங்களுமே வந்து வீட்டை கறி கொஞ்சம் கூட மிச்சமாக இருந்தால் இப்படி செஞ்சுட்டு சின்ன பிள்ளைங்க கொடுங்க, வேறு சாப்பிடுங்க.
தக்காளி
கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு வாங்க. இதோட வந்து கறியை பிரட்டி நாங்கள் இதுக்குன்னு செஞ்சு போட்டு செய்யலாம் என்ன.
இதுக்கண்டு செய்யறேன்னு சொல்லி சொன்னா இப்போ பால் விடாம தண்ணியை தூள் போட்டு பிரட்டி போட்டு என்ன ரசக்கு தூள் எல்லாம் பண்ணி ரோல் நிறுத்திட்டு இருக்கலாம்.
ம் ம்
தம்பி.
நாங்கள் மிச்சம் அந்த கறியை வச்சு எடுத்து போட்டு இப்படி செஞ்சு நாங்கள் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதே செஞ்சு பார்த்துட்டு அப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண வச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.